வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். அதாவது இபிஎஸ்ஸிடம் ராஜினாமா கடிதமா திமுகவினையும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரா அதிர்ச்சியில் எடப்பாடி. வாங்க வீடியோவை மூலமாக கண்டலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து காலம் மட்டுமே இருக்கும் நிலையில் அதற்கான வேலைகள் எல்லாம் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையை பார்த்தால் ஆளும் திமுக அரசோ மீண்டும் ஆட்சியை பிடித்துவிடும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார். எதிர்க்கட்சி தலைவரும் எடப்பாடியாரும் கூட தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பேரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் கூட தி அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதாம். இந்த நிலையில்தான் அதாவது ஒரு பக்கம் அதிமுக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வரும், மறுபக்கம் திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சார பயணத்தை நடத்தி வருகிறதாம். மூன்றாம் நிலை கட்சிகளும் தேர்தல் பணிகளை எல்லாம் தீவிரம் காட்டி தொடங்கிவிட்டதாம். அதாவது புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயும் நாம் தமிழர் கட்சி என தமிழகத்தில் கண்டிப்பாக நான்கு முனை போட்டிதான் நிலவும் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது தமிழ்நாடு என்ற பிரச்சார பயணத்தை நடத்தி வரும் அதாவது தேர்தல் பணிகளை தீவிரம் காட்டி வருகிறதாம். இந்நிலையில்தான் அதிமுகவில் ஏற்பட்ட மோதல் என்பது இந்த தேர்தல் அதனை எதிர்க்காக வரக்கூடியவர்களா என்ற நிலையில் கருத்துக்கள் தான் தற்போது நிலவுகிறதா. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மற்றும் சசிகலா ஆகியோர் நால்வரணியாக உருவெடுத்து உள்ளதாம். தமிழக அரசியலில் கண்டிப்பாக இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருப்பதாம். தற்போது இவர்கள் இந்த அணியில் இணைய போகிறார்கள், எந்த அணியுடன் கூட்டணி சேரப்போகிறார்கள் என்ற கேள்வியெல்லாம் பலருக்கும் இருக்கும் நிலையில்தான் அதற்கு இன்னும் விடை தெரியாமலே உள்ளது அரசியல் களமானது. இந்நிலையில்தான் சமீப காலமாகவே அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் பலரும் கூட திமுகவில் இணைந்து வருகிறார்கள். இதுவே அதிமுகவின் தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறதா. தற்போது புதிய திருப்பமாக புதுச்சேரி முதலியார்பேட்டை முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கரன் அதிமுகவிலிருந்து திடீரென விலகியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச்செயலாளர் இபிஎஸ்க்கு ஒரு ராஜினாமா கடிதத்தையும் அனுப்பியுள்ளாராம். அதாவது அவர் கூறியதாவது, இனி கட்சி பணிகளை நாங்கள் தொடர காரணத்தினால் அடிப்படை உறுப்பினர் பதவி உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளையும் கைவிடுவதாக அறிவித்துள்ளாராம். இவருடைய இந்த ராஜினாமா கடிதம் என்பது ஒரு அரசியல் கண்டிப்பாக ஒரு பெரிய ஆச்சரியமாகத்தான் பார்க்கப்படுகிறதாம். இவருடைய இந்த விலகல் என்பது அதிமுக தலைமையில் மேலுள்ள அதிருப்திதான் காரணம் என்று கூறப்படுகிறதா. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா உருவாக்கிய அதிமுக தற்பொழுது இல்லை என்று கூறி பலரும் திமுகவில் தங்களை இணைத்து அடிப்படை உறுப்பினர் பதவியையும் துறந்திருக்கிறார். அதாவது பாஸ்கரனும் கூடிய விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாம். இவருடைய இந்த முடிவுதான் திடீர் அரசியலிலே ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்துகிறது என்ற நிலையில்தான் அரசியலானது இப்பொழுதிருந்தே சூடுபிடிக்க தொடங்கப்பட்டதாம். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது அதாவது மாற்றுக் கட்சி கட்சியிலிருந்து வேறொரு கட்சி சேர்வது என்பது அதாவது சிறு சிறிய கட்சிகளெல்லாம் தங்களுடன் கூட்டணியை இழுக்கும் வகையில்தான் அனைத்து பெரிய கட்சிகளுமே செயல்பட தொடங்கிவிட்டதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.